Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருப்பதியில் Brahmotsavam நடத்துவதில் சிக்கலா? தங்க கொடி மரத்தில் சேதம், ஆட்சியாளருக்கு ஆபத்தா? லட்டு பிரச்சனையே இன்னும் தீரல, அதுக்குள்ள இது வேறா? திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் Brahmotsavam கொடியேற்றத்துடன் தொடங்க இருந்த நிலையில் தங்க கொடிமரம் சேதமடைஞ்சிருக்கு. தங்க கொடிமரம் சேதமடைந்ததை பார்த்து கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தங்க கொடிமரத்தில் ஏற்பட்ட சேதத்தை சரி செய்யும் பணியும் பொறியாளர்கள் ஈடுபட்டு இருக்காங்க. ஆண்டுதோறும் திருமலை திருப்பதி கோவிலில் பெருமாளுக்கு பல உற்சவங்கள் நடைபெறும். அதில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுவது வைகுண்ட ஏகாதேசி மற்றும் Brahmotsavam தான். குறிப்பா சொல்லணும்னா புரட்டாசி மாதம் வரும் திருவோண நட்சத்திரத்துலதான் வெங்கடாஜலபதி பிறந்த நாளா அனுஷ்டிக்கப்படுது. அந்த மாதம் Brahmotsavam நடைபெறுகிறது. Tirupati Laddu விவகாரத்தை தொடர்ந்து நடத்தப்படும் முதல் Brahmotsavam என்பதால பெரும் எதிர்பார்ப்பு கிளம்பி இருந்தது. கொடியேற்ற சில மணி நேரங்களே இருந்த நிலையில் தங்க கொடி மரத்தில் சேதம் ஏற்பட்டிருக்கு. திருப்பதி லட்டை செய்ய பயன்படுத்தும் நெய்யில் கலப்படம் இருப்பதாக புகார் எழுந்த நிலையில் தங்க கொடிமரம் உடைந்திருப்பது பக்தர்களை மேலும் கவலை கொள்ள செய்திருக்கு. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் உலக புகழ் பெற்றது. பெருமாள் கோவில்களில் மிகவும் விசேஷமாக நடத்தப்படும் Brahmotsavam முதன் முதலில் திருப்பதியில தான் துவங்கப்பட்டது. திருப்பதியில் நடக்கும் உற்சவங்களில் மிகவும் முக்கியமானது தலையாயது Brahmotsavam தான். இதனை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலையில் கூடுவார்கள். 2024ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவிற்கான கொடிமரம் ஏற்றப்பட உள்ள நிலையில தான் இந்த கொடிமரம் சேதமடைஞ்சிருக்கு. பக்தர்களை கவலை அடையவும் வச்சிருக்கு. இது ஆட்சியாளர்களுக்கு ஆபத்து ஏற்படுமா அந்த நிலையிலும் சிந்திச்சிட்டு இருக்காங்க மக்கள். Tirupati Laddu பிரச்சனை சற்று ஓய்ந்திருந்த நிலையில பிரம்மோற்சவத்தின் போது ஏழுமலையானைக்கான பக்தர்கள் திருமலையில் கூடி வரும் நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது பலரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலில் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி துவங்கி அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரை 2024ஆம் ஆண்டிற்கான புரட்டாசி பிரம்மோற்சவ விழா பிரம்மாண்டமாக நடைபெறும். இதற்காக அங்குராப்பணம் அக்டோபர் 3ஆம் தேதியான அந்த தேதியில நடைபெறுது. அக்டோபர் 4ஆம் தேதி மாலை 5:45 மணிக்கு கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா துவங்கும். இதனை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்பதியில் குவிந்திருக்கின்றனர். அன்று இரவு முதல் மலையப்ப சுவாமி பல்வேறு வாகனங்களில் மாட வீதிகளில் எழுந்தருளி அருள் செய்வார்.
பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு அக்டோபர் 1ஆம் தேதி கோவிலை சுத்தம் செய்யும் பணிகளாக கோயில் ஆழ்வாருக்கு திருமஞ்சன வைபவம் நடத்தப்பட்டது. அப்பொழுது கோவிலில் தங்க கொடிமரம், கருவறையான ஆனந்த நிலையத்தில் தங்க விமானம் உள்ளிட்டவைகள் சுத்தம் செய்யப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த நிலையில இன்று காலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தங்க கொடிமரத்தில் பிரம்மோற்சவ விழாவிற்கான கொடியேற்றும் பணிகள் நடந்து வந்தது. அந்த சமயத்துல தான் தங்க கொடிமரத்தின் மேல் பகுதியில் இருந்த வளையம் உடைந்து விழுந்திருக்கு. இதனால தேவஸ்தான அதிகாரிகள், பக்தர்கள் உள்ளிட்ட அனைவருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது சரி செய்யும் பணியும் நடந்துட்டு வருது. மாலை 5:45 மணிக்கு பிரம்மோற்சவத்திற்கான கொடியேற்றப்படும். அதனைத் தொடர்ந்து Andhra முதல்வர் சார்பில் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பிப்பதற்காக முதல்வர் சந்திரபாபு நாயுடு திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வர உள்ளார். இதனைத் தொடர்ந்து இரவு 9 மணி முதல் 11 மணி வரை பெரிய சேஷ வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளி 4 மாட வீதிகளிலும் உலா வரும் வைபவம் நடத்தப்படும். இதற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சில் நடத்தப்பட்டு வரும் நிலையில தான் இந்த கொடிமரத்தில் வளையம் உடைந்திருக்கு. அது அதிர்ச்சியும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு மக்களிடையே. கோவிலின் கொடிமரத்தில் வளையம் உடைந்திருப்பதால் பிரம்மோற்சவத்திற்கான கொடியேற்றும் விழாவிற்கு கயிறை பொருத்த முடியாத நிலை ஏற்பட்டதா சொல்லப்படுது. உடைந்து விழுந்த வளையத்தை மீண்டும் பொருத்தும் பணி தேவஸ்தான ஊழியர்கள் தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. வளையத்தை பொருத்தும் பணி நிறைவடைந்ததும் கொடியேற்றுவதற்கான கயிறை பொருத்தும் பணி மீண்டும் நடத்தப்படும். கொடிமரம் எப்ப வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மைய மண்டபத்தில் தான் இந்த தங்க கொடிமரம் உள்ளது. இது 15ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டதா சொல்லப்படுது. பிரம்மோற்சவ காலங்களில் மட்டும் இந்த தங்க கொடிமரத்தில் கருடரின் உருவம் பொறிக்கப்பட்ட பிரம்மாண்ட கொடி ஏற்றப்படுவது வழக்கம். அதாவது இந்த பிரம்மோற்சவ விழாவில் தேவர்கள், அனைத்து கடவுள்கள், தேவதைகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என விடுக்கப்படும் அழைப்பே இந்த கொடிமரத்திற்கான நோக்கம். இதற்கு முன் 2021ஆம் ஆண்டு திருப்பதியில் பெய்த கனமழை மற்றும் புயல் காற்றின் பொழுது இதே போன்று தங்க கொடிமரம் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது. பிரம்மோற்சவத்திற்கான பாதுகாப்பு பணிகள் முழு வீச்சில் நடந்துட்டு வருது தேவஸ்தானத்தில். 1250 தேவஸ்தான விஜிலன்ஸ் மற்றும் 3009 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். 2700 CCTV கேமராக்கள் மூலம் தொடர்ந்து 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கண்காணிக்கப்படுது.
பக்தர்களின் வாகனம் நிறுத்த திருமலையில் 24 இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தரிசனத்திற்கு செல்லும் வரிசைகள், வைகுண்டம் காத்திருப்பு அறைகள் மற்றும் முக்கிய சந்திப்புகளில் தொடர்ந்து அன்னப்பிரசாதம், குடிநீர், பால் வழங்கப்படுகிறது. அஸ்வினி மருத்துவமனை, ஸ்விம்ஸ், ஃபர்ட் மருத்துவமனையிலிருந்து 45 டாக்டர்கள், 60 மருத்துவ உதவியாளர்கள் மூலம் 6 மருத்துவ குழுக்கள் 16 இடங்களில் முதலுதவி மருத்துவ மையம் கூடுதலா அமைக்கப்பட்டிருக்கு. விழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலைக்கு வந்த வண்ணமே இருக்கின்றனர். வருடந்தோறும் Brahmotsavam மாலையில் தொடங்கும். இதனால் வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ள 12 அறைகளும் நிரம்பி இருக்கின்றன. 300 ரூபாய் தரிசன டிக்கெட் பெற்ற பக்தர்கள் 2 மணி நேரமும், இலவச தரிசன பக்தர்கள் 12 மணி நேரமும் காத்திருந்து தரிசனம் செய்யும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரம்மோற்சவ விழா சிறப்பாக நடைபெறணும். மக்கள் அனைவரும் நல்ல முறையில தரிசனம் செஞ்சுட்டு வரணும். அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என வேண்டுகிறோம். இது போன்ற தகவல்களுக்கு king 24x7 உடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.